ேர்களுக்கு இனிய வணக்கம் மகர ராசிக்கார நேயர்களை நீயே போதும் போதும் என்ற அளவிற்கு செல்வம் உன் வீட்டை தேடி வரப்போகிறது இந்த ஜனவரி இரண்டுக்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில பொதுவாக இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையை எடுத்துட்டாடிங்க முழுக்க முழுக்க இவங்க வாழத் தொடங்கிய அந்த சின்ன வயசுல இருந்து இப்ப வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது பிரச்சனை மட்டும்தாங்க சொல்ல முடியும் அதாவது இந்த மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எப்போதுமேங்க வருஷம் இப்ப வந்து ஒரு வருஷம் ஆகுது அப்படின்னா அந்த ஒரு வருஷத்துல மட்டுமே இவங்களுக்கு குறைஞ்சது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு நோய் அப்படின்ற மாதிரி ஒரு நோய் அப்படின்றது ஒரு மாசம் ஒன்றரை மாசம் அப்படின்ற மாதிரி ஒரே நேரத்துல பலவிதமான நோய்கள் என்பது போல இவர்களுக்கென்றே புதுசு புதுசா செஞ்சு கொடுக்குற மாதிரி பாத்தீங்கன்னா நோயினால ரொம்ப பாதிக்கப்பட்டு ரொம்பவே கஷ்டப்படக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மகர் ராசிக்காரர்கள் சப்போஸ் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில நோயில இருந்து சின்ன இருந்து தப்பிச்சிட்டாங்க அப்படின்ற போது செல்வத்தாளு பெரும் கடன் பிரச்சனையில சிக்கிப்பாங்க இந்த மகராசிக்காரர்கள் மகராசினுடைய மனசு எப்படி தெரியுமாங்க தனக்கு பிடிச்சவங்களை எப்படியாவது தான் கூட வச்சுக்கணும் தனக்கு பிடிச்சவங்க கூட தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ஆனா உண்மையிலே இவங்களுடைய வாழ்க்கையில் எழுது நடக்கும் இவங்களுடைய மனசுல தனக்கு பிடிச்சவங்க தன்னை விட்டு போயிடுவாங்களே அப்படின்ற ஒரு எண்ணத்துனால செய்யக்கூடிய பல விஷயங்கள் மூலிமா கடைசியில இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க பிடிச்சவங்க இழந்துட்டு நிற்க வேண்டிய நிலைமை தான் ஏற்பட்டிருக்கு இந்த மகராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் மகராசிக்காரர்கள் தனக்கு பிடிச்சவங்க இழந்துட்டு அவங்களை நினைச்சு பல வருஷங்களாக அவங்களுக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க முக்கியமா இந்த மகராசினுடைய காதல் என்பது அந்த அளவுக்கு விலை மதிப்பு இல்லாதது தாங்க சொல்லணும் ஏன்னா ஒருத்தர் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஒரு சில தினங்கள் நம்ம அவங்களுக்காக காத்திருப்போம் மாசங்கள் காத்திருப்போம் ஆனா பல வருடங்கள் ஆகியும் இன்றைய நாள் வரைக்குமே இந்த மகர் ராசிக்காரர்கள் தன்னை விட்டு போன அந்த பெண்ணிற்காகவும் அந்த ஆணிற்காகவும் இந்த நாள் வரைக்குமே காத்துக்கிட்டு இருக்காங்க ஏன்னா அவங்களுடைய காதல் என்பது எந்த ஒரு காமத்திற்கையும் தாண்டி எந்த ஒரு விஷயத்தையும் தாண்டி யார்கிடமும் இல்லாத ஒரு அன்பாக இருக்கும் இந்த நாள் வரைக்குமே குறைஞ்ச நாட்கள் காதலித்திருந்தாலும் சரி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காதலிச்சிருந்தாலும் சரிங்க இந்த ராசிக்காரர்கள் அவ்வளவு எளிதில் அவங்கள மறக்க முடியாதுங்க பல வருஷங்கள் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆனாலும் அவங்கள அவங்களை நினைச்சுக்கிட்டே விரும்பிக்கிட்டே இருப்பாங்க காரணம் அவங்களுடைய உண்மையான காதல் இவங்க இருந்த இடத்துல அதாவது அந்த ஆணும் சரி அந்த ஒரு பெண்ணும் சரி இவங்களுடைய மனசுல அந்த இடத்துல வேற ஒரு ஆணையும் இல்ல ஒரு பெண்ணையும் வைத்து முடிக்க முடியாத அளவுக்கு மனசுல அவங்க இடம் பெற்று இருப்பார்கள் இப்ப வரைக்கும் இந்த மகர ராசிக்காரர்கள் தனக்கு பிடிச்சவங்க இறந்துட்டோமேன்ற ஒரு வருத்தத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க இதனாலேயே இவர்களுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய எந்த ஒரு செயலிலும் ஆர்வமோ இல்ல எப்படி சொல்றதுனா மனசார ஓ செய்ய மாட்டாங்க காரணம் தனக்கு பிடிச்ச முறையில் தன் வாழ்க்கையில இல்லை இந்த ஒரு வாழ்க்கை எதுக்கு வாழணும் தன் வாழ்க்கையில தான் எதுவுமே நல்லது நடக்காது அப்படி இருக்கும்போது ஏன் இந்த அளவுக்கு முக்கிய முக்கிய கஷ்டப்படணும் எனக்கு நடந்த எனக்கு பொழுது என்னுடைய வாழ்க்கையில நான் நினைக்கணும் நினைச்சது ஒரு நடக்கணும்னு நினைக்கிறது எதுவுமே நடக்க மாட்டேங்கி அப்புறம் ஏன் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு என்னுடைய வாழ்க்கையில முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் எப்போது பார்த்தாலும் நெகட்டிவான விஷயங்களை கொஞ்சம் அதிகமாவே யோசிப்பார்கள் இந்த மகர் முக்கியமா சொல்லணும்னா நான் இன்னைக்கு உயிரோடு நாளைக்கு ஒரு எப்ப எப்ப நாள் வரைக்கும் இருப்பான்னு தெரியாது எத்தனை நாள் வரைக்கும் இருக்க போறேன்னு தெரியாது அப்படி இருக்கும்போது நான் ஏன் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கணும் அப்படின்னு எப்போதுமே இது போன்ற தவறான கொஞ்சம் சிந்தனைகள்ல இருப்பார்கள் மகர் ராசிக்காரர்கள் என்னதான் ஒரு சில நேரங்கள் இருந்தாலும் ஒரு சில நேரங்களுக்குள்ள இவனுடைய சிந்தனைங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும் இந்த அளவுக்கு நம்ம சக்சஸ் ஆகணும் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க இந்த ராசிக்காரர்கள் அதிகமா பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க ஆனா முக்கியமான ஒரு விஷயம் இந்த மகர் ராசிக்காரர்கள் பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா எல்லோருக்குமே இவங்களுடைய குணமும் இவங்களுடைய பேசக்கூடிய விதமும் ரொம்ப பிடிக்குங்க எல்லோருமே இவங்க கூட ரொம்ப நெருக்கமா இருக்கணும் இவங்க கூட இருக்கணும்ன்ற போல ஆசை இருக்கும் ஆனா கூட எப்படி சொல்றதுன்னா ஒரு விஷயம் இருக்கும் போது இவங்க கூட இருக்கணும் இல்லாத போது இருக்கணும்னு தோணும் ஆனா இருக்கு இருக்கு நம்ம கூட இருக்கின்ற போது அது வெயிலான அது தாங்க இந்த மகராசினுடைய வாழ்க்கையிலும் இவங்க கூட இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப நாள் போது இவங்களுடைய அந்த பேச்சுங்கிறது இவங்களுக்கு போல தான் இருப்பாங்க மகராசிக்காரர்கள் எப்பவுமே மரமாட்டாங்க இவங்களுக்குணும் அப்படின்றது அப்படிதான் தான் ஆனா மற்றவங்களுக்கு அதை பார்த்து பார்த்து சளிச்சு போயிடுச்சு அப்படின்றதுனால இவங்களை விட்டு போனோம் இவங்க கூட வேணாம் அப்படின்ற மாதிரி பல விதமான யோசனைகளை நிறைய நேரங்களில் காயப்படுத்தி கஷ்டப்படுத்திருக்காங்க இந்த மகராசிக்காரர்களை இப்ப வரைக்கும் இந்த மகராசிக்கார்கள் அவர்களை மறக்க முடியாம அவர்களையும் நினைச்சு காதலித்துக்கிட்டு அவங்களுக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க ஆனா எந்த ஒரு மாற்றமும் ஏற்படலைங்க இவங்களுடைய வாழ்க்கையில இந்த மகராசிக்காரர்கள் மனசிலவுல அவங்களை நினைச்சு இருந்ததுல வேற எந்த ஒரு விஷயமும் இல்லைங்க இப்படி இவ்வளவு துன்பங்களை அனுபவிச்ச இந்த மகராசருடைய வாழ்க்கையின் நீ மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் என்பது ஏற்பட போகுது இது நாள் வரைக்கும் பார்க்காத ஒரு வாழ்க்கையாக தான் இந்த மகராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் வாழப்போறாங்க அது என்ன எப்படிப்பட்ட வாழ்க்கை என்பதை பற்றி தெளிவாக்க பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கிற போதும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபேஷன் வந்து இருக்கும் முடிஞ்சளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் அனைத்தும் உங்களுக்கு புரியும் சரிங்களா சரி மகர ராசிக்கார நேயர்களே இந்த மகர் ராசினுடைய வாழ்க்கையில முதல் விஷயமே என்ன தெளிவாங்க இருக்க போகுது அதாவது முதல் விஷயமே இந்த மகராஜினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் கனவுல கூட பார்க்க முடியாத அளவுக்கு செல்வம் என்ற ஒரு விஷயம் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில தேடி வர போகுதுங்க இது நாள் வரைக்குமே இந்த மகர் ராசிக்காரர்கள் நிறைய விதமான செல்வ பிரச்சனைகளையும் செல்வ கஷ்டங்களையும் சிக்கியிருக்காங்க ஆனா ஒரு நாள் கூட இந்த மகர் ராசிக்காரர்கள் நினைச்சது போல் வாழ்க்கையில செல்வம் அப்படின்னு ஒண்ணு தேடி வந்ததே கிடையாது எப்போதுமே இவர்கள் ஒன்னு நினைச்ச மற்றொன்னடா நடக்கும் நம்ம சொல்லியிருந்தோம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ராசிக்காரர்கள் கனவில் கூட பார்க்காத அளவுக்கு செல்வம் இவர்களுடைய வாழ்க்கையை தேடி வரப்போகுது இவர்களுடைய கைகள்ல வந்து விலக போகுது இந்த மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய செல்வத்தை வச்சு சொந்தமா வீடு நிலம் வாங்குவது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வது தன்னுடைய முக்கியமான விஷயங்களுக்கு தேவையான பொருட்களை என்று வேலைகளுக்கு தேவையான பொருட்கள் என்று வாங்குவதற்கான நேர காலங்களாக அமையும் இந்த மகர ராசினுடைய வாழ்க்கை முக்கியமா உடல் சார்ந்த உபாதைகளை தீர்த்துக்கொள்வதற்கான செல்வமாகவும் இது இருக்கும் இதனால் வரைக்கும் கடனாக கடன் வாங்கி இருந்த அந்த இடங்களுக்கு எல்லாம் கடனை வேகமாக அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது இந்த மகராசினுடைய வாழ்க்கையில இந்த மகராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில வார்த்தைகள் அதாவது மத்தவங்ககிட்ட கிட்ட பேசும்போது தெரியாம ஒரு சில வார்த்தைகளை விட்டுருவாங்க இப்படி பேசக்கூடிய வார்த்தைகள் மூலியமா நிறைய நபர்களிடம் இவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டிருக்கு இனி வரக்கூடிய காலங்களிலும் அது போல விஷயங்கள் ஏற்படுவதால நீங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த மகராசிக்காரர்கள் உங்களுடைய வார்த்தைகளை வெளிவிடும் போது விடலாமா சொல்லலாமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு சொல்லுங்க ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்குமே பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை வெளிப்படையா பேசக்கூடிய நபர்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி மகராசிக்கார்கள் உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசக்கூடிய நபர்ல இருக்க மாட்டாங்க மத்தவங்க கஷ்டப்படுத்தாலும் சரி மத்தவங்களை இவ்வளவுதான் காயப்படுத்தினாலும் சரி இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அததான் வெளிப்படையா பேசுவாங்க மத்தவங்க கிட்ட இப்படி எப்போதும் வெளிப்படையாக பேசுவதுனாலே நிறைய விதமான எரிவர்களும் பிரச்சனைகளும் இந்த மகராசியினுடைய வாழ்க்கையில வந்திருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் வராம இருக்க வேண்டும் என்றால் மகராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் சரி பேசுவதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை யோசிக்கிறது ரொம்பவே நல்ல விஷயங்க ஏன்னா நீங்க டக்கு டக்குனு வார்த்தைகளை விட்டுருவீங்க உங்களுக்கு அது மனசு கஷ்டப்படுத்த முடியாம இருக்கலாம் அதாவது நீங்க சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு தவறா தெரியாம இருக்கலாம் ஆனா நீங்க சொன்ன அந்த வார்த்தைங்கிறது உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கூட ரொம்பவே காயத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கலாம் அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மகர ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் யார்கிட்ட பேசினாலும் சரிங்க அதை ஒரு முறைக்கு இருமுறை யோசிப்பது நல்ல விஷயம் தான் ஏன்னா நீங்க விடக்கூடிய வார்த்தை உங்களை காயப்படுத்தாது உங்களுடைய மனசுல எந்த ஒரு பாரத்தையும் கொண்டு வராது ஆனா நீங்க விட்ட வார்த்தைங்கிறது மற்றவர்கள் அதிகப்படியான காயத்திலையும் மனச ரொம்பவே கஷ்டப்படுத்தக்கூடிய விதமாகவும் மாற்றிவிடும் அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க அந்த சில விஷயங்களை தவிர்த்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா இப்படிப்பட்ட விஷயத்த நீங்க செஞ்சதாகணும் அதாவது ரொம்ப எளிமையா சொல்லணும்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை பேச பார்த்து பேச வேண்டியது கட்டாயம் வெளியூர் பயணங்கள் போறீங்க அப்படின்னா மகராசிக்காரருடைய உடல் நிலை குளாற்பாடுகள் ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருப்பதால வெளியூர் பயணங்கள் போவதற்கு ஒரு முறைக்கு முறை யோசிப்பது சிறந்ததுங்க ஏன்னா நீங்க வெளியூர் பயணங்கள் போயிட்டு அங்க போய் உடல் நிலையில பாதிக்கப்பட்டு எந்த ஒரு விஷயம் செய்ய முடியாமல் போறதுங்கிறது ரொம்ப அதிகமா நடப்பதனால மகராசிக்காரர்கள் அதை யோசித்து செய்வது நல்லது மகராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் கல்யாணம்ன்ற ஒரு வாழ்க்கைக்குள்ள போகணும்னு ரொம்ப ஆசை ஆனா அது நடக்கவே இல்லை பல நாட்கள் ஆகியும் பல மாதங்களாகியும் வருஷங்களாகியும் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கல ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில காதல் திருமணம் அல்லது வீட்டுல அரசு கல்விடைய திருமணம் நிச்சயம் நடக்கும் அதுவும் ரொம்ப சீக்கிரமா நடக்குங்க நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை வேலை சரியான வேலை கிடைக்காமல் இருக்கக்கூடிய இந்த மகராசினுடைய வாழ்க்கையில நினைத்தது போல் ஒரு நல்ல வேலை என்பது கிடைக்கும் முக்கியமா இந்த மகராட்சிக்காரர்கள் எந்த ஒரு இடத்துல வேலை பார்த்தாலும் சரிங்க யாரோடனாவது சண்டைகள் என்பது ஏற்பட்டுக்கிட்டேதான் இருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் அன்பும் அந்யுனியும் மட்டுமே இருக்கும் அந்த வேலை செய்யக்கூடிய இடங்களில உங்களுக்கு புது புது நண்பர்கள் அறிமுகம் ஆவார்கள் உண்மையை சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில இந்நாள் வரைக்கும் இருந்த நண்பர்களை விட இப்ப இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலியமா உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும் அப்படிப்பட்ட ஒரு நாளாக தான் இருக்கும் இவருடைய வாழ்க்கையில அதனால முடிஞ்ச அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சிறந்ததாக இருக்கக்கூடியதுன்றதை நம்ம உணர முடியுதுங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மகராசினுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத அளவுக்கு நன்மைகளும் நண்பர்கள் மூலியமா கிடைக்கக்கூடிய அந்த ஒரு விஷயமும் நல்லதாக இருக்கும் குடும்பத்துக்குள்ள மரியாதையும் மதிப்பும் இல்லாத இந்த மகராசனுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் முழுவதுமாக தீர்ந்து மற்றவர்கள் முன் இவர்கள் மரியாதையாகவும் குடும்பத்தார்கள் இவர்கள் மேல அன்பையும் முக்கியமா ரொம்ப மதிப்பையும் வைப்பாங்க இவங்க சொன்னா கரெக்டா இருக்கும்பா இவங்க தான்பா இத்தனை நாள் வரைக்கும் நமக்கு சொல்லிருக்காங்க நம்ம தான் புரிஞ்சுக்காம இருந்தோம் அப்படின்ற மாதிரி எல்லா தவறுகளையும் புரிஞ்சுக்கிட்டு இவங்க சொன்னா கரெக்டா கரெக்டாக இருக்கும்ன்ற இவங்களுடைய அந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சு தெளிவாக நடக்கக்கூடிய கால நேரங்களாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் இப்படிப்பட்டதாக தான் இருக்கும் இதுதான் நடக்க போகுது தெல்ல தெளிவாக பார்த்து தெரிந்து கொண்டோம் இந்த மகராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் பயந்துக்கிட்டு குழப்பிக்கிட்டா இருக்க வேணாம் தைரியமாக இருங்க நம்பிக்கையா இருங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் சேர்ந்து நன்மைகள் என்பது வருகின்ற காலம் நடக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் என்பது தீரும் அது உறுதியளிக்கிறீங்க அதனால முழுமையான மனசு நம்பிக்கோடுங்கள் உடன்கள் நல்லது என்ற கட்டும் இருந்தால் அனைத்து விதமான துன்பங்கள் தீர்வதோடு உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும் அது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கைகள் தான் இருக்கு அதனால முழுமையா நம்பி நம்பிக்கோடு காத்தங்கள் நல்லது என்ற கட்டும் நன்றி வணக்கம்